தொண்டர்கள்ட்ட என்ன அறிவுறுத்தணும் அப்படின்றது தான் தளபதி அவர்கள் மேடையில் சொல்லிட்டு இருக்கார். பவுன்சர்ஸை வச்சு பத்திரிகையாளர்களை தாக்கிறதுக்காக வச்சதில்லை பவுன்சர்ஸை.
பவுன்சர் ஒருத்தர் பத்திரிகையாளர் தாக்கிட்டாருன்னு விஜய்க்கு தெரிஞ்ச உடனே அவர் உடனடியாக என்ன சொன்னாரு?
எப்போதும் என்னுடைய தங்கச்சிமார்கள் பிள்ளைமார்கள் என் கூட இருக்கிறார்கள்னு எல்லா இடங்களையும் பறைசாற்றிக்கிட்டு இருக்கக்கூடியவர் கண்ணியமான முறையில் கருத்துக்களை பதிவு செஞ்சுருக்கணும்.
இந்த வார்த்தைகளை பயன்படுத்திருக்க கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? சோளக்காட்டுக்குள்ள தூக்கிட்டு போயிட்டு
நிச்சயமா நிச்சயமா. அதாவது உங்கள் பின்னாடி இருக்கக்கூடிய தம்பிமார்கள் உங்களை தட்டுறாங்க தோளில் கை வச்சு பேசாதீங்கன்னு சொல்லிட்டு.
சீமான் வீட்டில் ஒட்டப்பட்ட போஸ்டர் தான் எல்லாத்துக்கும் பிள்ளையார் சொல்லி போட்டுச்சு இந்த பிரச்சனைக்கு.
தமிழக அரசாங்கத்தால் ப பழிவாங்கப்படுறாரா இல்லை மத்திய அரசாங்கத்தால் காப்பாற்றப்படுறாரான்றதும் ஒரு கேள்வியாக இருக்குது. துப்பாக்கியை வச்சு மிரட்டினது அவர் நிலை குலைஞ்சு போயிட்டார். இதே மாதிரி ஞானசேகரன் அரெஸ்ட் பண்ணீங்களா நீங்கள்? இதே மாதிரி வேங்கை வயல் பிரச்சனையில் அரெஸ்ட் பண்ணீங்களா?
சீமான் வந்து தொடர்ச்சியாக விஜய்க்கு எதிராக பேசிக்கிட்டே இருக்காரு. ஆனால் சீமான் ஒரு விஷயத்துல பாதிக்கப்பட்டிருக்காரு, சீமானுக்கு ஒரு பிரச்சனை உடனே டக்குன்னு ஓடி வந்து சப்போர்ட் பண்ணி ஆதரவாக நிற்கிறீங்களே.
பிஜேபியில் அண்ணாமலைக்கு நடந்தால் கூட இதை நாங்கள் சொல்லுவோம். நாளைக்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இதே போல் ஸ்டாலினுக்கு வந்தாலும் நாங்கள் சொல்லுவோம். சீமானோட நூறு மடங்கு பிரம்மாண்டமாகவும் எழுச்சியாகவும் வரக்கூடியவர் தானே இவர் இருக்கிறாரு.
விஜயை பத்தி கேள்வி கேட்டாலே தவிர்த்துட்டு போறாங்க.
கிடையவே கிடையாது. தளபதி விஜய் அவர்களை பற்றி பேசும்போது அத்தனை பேருமே கொதிநிலையில தான் பேசுவாங்க. உங்களுக்கு பிர இல்லை, நீங்கள் வந்து பிஜேபி மனநிலையிலே இருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
அது பேசவே இல்லை அப்படிங்கிறோம். நானா
இல்லை, ஏன்னா உங்களுக்கு அது மட்டும்தான் காதில் ஒழிச்சிக்கிட்டே இருக்கு. கட்சி வளர்ந்து தானே இருக்கு, இன்னும் என்ன வளர்க்கணுன்றீங்க?
ஒரு வருஷத்துல கட்சி வளர்ந்துருச்சா?
கட்சி பிரம்மாண்டமா இருக்கு.
ஒரு வருஷத்துல
ஒரு வருஷம் நீங்க சொல்றீங்கங்க,
விஜயோட கெட் அவுட் கையெழுத்து இயக்கத்திற்கு வந்து பிரசாந்த் கிஷோர் வந்து கையெழுத்து போடாம போயிட்டார்ல, தமிழக வெற்றி கழக தொண்டர்களும் பெருசா எடுத்துக்கலையா?
எடுத்துக்க வேண்டியது நாங்க தான் நடத்துறோம்.
இதுவே ஒரு முதல் தோல்விங்கிற மாதிரியான அரசியல் விமர்சனங்கள் முன்வைக்கப்ப ஒய் பிரிவு விஜயகாந்துக்கு கொடுக்கல, ஸ்டாலின் கொடுத்துருக்கல.
உளவுத்துறையினால இல்லை, அதான் இல்ல, அது பிஜேபியில கேட்கணும். நீங்க பிஜேபி நம்ம இல்லை, நீங்க இந்த சீட்ல அண்ணாமலையை உட்கார வச்சு கேட்கணும்.
பிஜேபி விஜய்க்கு கொடுக்குது, ஸ்டாலினுக்கு கொடுக்கல. விஜய் வணக்கம் சார்.
வாழ்த்துக்கள்.
நம்ம இன்றைக்குள்ள போறதுக்கு முன்னாடி தமிழக வெற்றி கழகத்துடைய இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவில் பத்திரிகையாளர்கள் தாக்கப்பட்ட செய்தியில அப்படி தாக்கப்பட்ட பத்திரிகையாளரே எங்களுடைய பத்திரிகையாளர் தான். ஏன் பவுன்சரை வச்சு எங்களுடைய பத்திரிகையாளரை நீங்க தாக்குனீங்க?
அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதலாம் ஆண்டை நிறைவு செய்து இரண்டாம் ஆண்டினுடைய துவக்க விழாவில் தொண்டர்கள்ட்ட என்ன அறிவுறுத்தணும் அப்படின்றது தான் தளபதி அவர்கள் மேடையில் சொல்லிட்டு இருக்கிறார். பவுன்சர்ஸை வச்சு பத்திரிகையாளர்களை தாக்கிறதுக்காக வச்சதில்லை பவுன்சர்ஸை. யதார்த்தமான ஒரு சூழலில் தவறுதலாக நடந்துட்ட ஒரு விஷயம், அதுக்காக அந்த பையன் ரொம்பவும் வருத்தம் தெரிவிச்சிருக்கிறாரு. எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்களும் வருத்தம் தெரிவிச்சிருக்கிறாரு. ஆதரவாளர்ன்ற முறையில் நம்மளுமே அதை ஆதரிக்கலை, நம்மளும் வருத்தத்தை பதிவு செஞ்சுருக்கோம். தலைவர் தளபதி அவர்களுமே அதுக்கான வருத்தத்தை நம்ம சொல்லியிருக்கிறாரு பொதுச் செயலாளர்.
பவுன்சர் ஒருத்தர் பத்திரிகையாளர் தாக்கிட்டாருன்னு விஜய்க்கு தெரிஞ்ச உடனே அவர் உடனடியாக என்ன சொன்னாரு, எப்படி நடந்துக்கிட்டார்?
இல்லை, என்னன்னா இந்த மதியம் அது நடந்து கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் கழித்து தான் அங்கேயே இருந்த எனக்கே தெரியும்.
அங்கே இருந்தக்கூடிய எனக்கே. ஸோ அந்த நிகழ்வுலேயே அவருக்கு தெரியுமான்றது நூறு சதவீதம் உறுதியான தகவல் இல்லை.
நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும்.
நிகழ் நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம் தெரிய ப படுத்தினதுனால தான் அவருடைய வருத்தத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. பொதுச் செயலாளர் அவர்களும் தெரிவிச்சிருக்கிறாரு. ஆதரவாளன நிலைப்பாட்டிலையுமே ஒருபோதுமே அது பவுன்சர்ஸ் இல்லை, யாரிடம் அந்த மாதிரி நடந்திருந்தாலும் அது வந்து ரொம்ப வருத்தத்தக்க ஒரு செயல் தான், கண்டிக்கத்தக்க ஒரு செயல் தான். பாதுகாவலராக இருக்கிறவர்கள் அவர்கள் வந்து நாங்கள் அடிக்கலை, இந்த மாதிரி தான் தள்ளணும் அப்படின்னா அது தவறான ஒரு செயல். பொதுவாக இந்த நிகழ்வுக்கு வந்து செயற்குழு உறுப்பினர்கள் எல்லாத்துக்குமே அடையாள அட்டை கொடுக்கப்பட்டு அவர்கள் மட்டும்தான் வரணும். அந்த அரங்கமே கொஞ்சம் நெருக்கமாக தான் இருந்தது, எல்லாருமே வந்துட்டாங்க. சிலர் உட்காரக்கூட நாற்காலி இல்லாமல் இருந்தது. பந்தியில் இருந்த நாற்காலிகளை பொதுச் செயலாளர் மேடையிலேருந்து இறங்கி வந்து அவரே எடுத்துகிட்டு வந்து போட்ட நிகழ்வுகளை எல்லா பத்திரிகைகளும் படம் பிடிச்சு காட்டினாங்க. நிற்கிறத கூட அனுமதிக்காதவர்கள் ஒரு பத்திரிகையாளர் தாக்கலான்றதுக்காக பவுன்சர்ஸ் வைக்கணுன்றது இல்லை. அவங்க வந்து உள்ள வரத்துக்கு முற்படும் போது அவர் த தடுத்திருக்காரு. அவர் பத்திரிகையாளருன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அவர் பண்ணியிருக்க மாட்டார். யதார்த்தமான ஒரு சூழல் நடந்திருக்கு. அதுக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய சார்பாகவும் ஆதரவாளர் நிலைப்பாட்டாக பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய என்னுடைய சார்பாகவும் வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
தொடர்ச்சியா Vijayக்கு எதிராக பேசிக்கிட்டு இருந்த சீமான் நேற்று வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் ஆஜராகிட்டு வெளியில செய்தியாளர்கள் சந்திப்பின் போது நான் என்ன அந்த நடிகையை சோளக்காட்டுக்குள்ள தூக்கிட்டு போயிட்டா ரேப் பண்ணங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. இதை பார்த்தீங்களா? இதை பற்றி உங்களுடைய பார்வை?
அதாவது தொடர்ச்சியாக அவர் வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்களை வந்து பேசுகிறாரு, கொள்கைகளை எதிர்த்து பேசுகிறாரு அப்படின்றதுக்காக நம்ம அவரை வந்து ஒருபோதும் பழி வாங்கணும்னோ இல்லை அவர் பாதிக்கப்பட்டுட்டாருன்றதுக்காக நம்ம அவருக்காக அவருக்கு எதிரான ஒரு கருத்துக்களை சொல்கிறதோ அது வந்து அநாகரிகமான செயலாக இருக்கும். அவர் அவருடைய தனிப்பட்ட ஒரு விவகாரத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிறாரு. அதிலிருந்து அவர் எப்படி வெளியில் வரணுன்றது தான் அவர் சந்திக்கணும். இதை தமிழக வெற்றி கழகம் இதை வந்து கொண்டாடக்கூடிய இடத்துலலாம் இல்லை. கருத்தை கருத்தியலாக தான் நாங்கள் எதிர்கொண்டுகிட்டு இருக்கிறோம். அவர் பத்திரிகையாளர்களுடைய சந்திப்பில் சொன்னது ஒரு கட்சியினுடைய தமிழ் தேசியம் பேசக்கூடிய மேதகு பிரபாகரன் அவர்களை தம்பியாக அண்ணனாக ஏற்றுக்கிட்டு இருக்கக்கூடிய தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு நான் தமிழகத்தில் ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளுக்கும் மாற்றானவன் தான் நான் அப்படின்னு சொல்லும்போது பெண்களுக்கு சம உரிமை கொடுக்க கொடுத்துக்கிட்டு இருக்கேன், நூற்றி பதினேழு பேர் இப்போ ஆண்களுக்கும் நூற்றி பதினேழு பேர் பெண்களுக்கும் நான் சம உரிமை கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன், எப்போதும் என்னுடைய தங்கச்சிமார்கள் பிள்ளைமார்கள் என் கூட இருக்கிறார்கள்னு எல்லா இடங்களையும் பறைசாற்றிக்கிட்டு இருக்கக்கூடியவர் கண்ணியமான முறையில் கருத்துக்களை பதிவு செஞ்சுருக்கணும். அதில் கண்ணியம் தவறிட்டாருன்றது தான் எம் நம்மளுடைய பார்வையாக இருக்குது.
இந்த வார்த்தைகளை பயன்படுத்திருக்க கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? சோளக்காட்டுக்குள்ள தூக்கிட்டு போயிட்டு
நிச்சயமா நிச்சயமா. அதாவது தனிப்பட்ட விவகாரத்தில் தனிப்பட்ட ஒரு ரெண்டு பேர் ஒரு உரையாடலில் ஒரு நண்பர்கிட்டயோ இல்லை வீட்லேயோ அவர் பேசுகிறாரு அப்படின்னு சொன்னால் அது வந்து ஒரு யதார்த்த பேச்சு, இயல்பாக இருக்கலாம். ஆனால் ஒரு சமூகத்தினுடைய அடையாளமாக பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடியவர்கள் இன்றைக்கி உங்களுக்கு இத்தனை சதவீதம் ஓட்டு வங்கி இருக்குன்னு காட்டிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கீங்க, உங்களை இவ்வளோ பேர் பின்தொடர்ந்து இருக்கிறாங்கன்றீங்க, மூச்சுக்கு முந்நூறு தடவை என்ன முப்பத்தஞ்சு லட்சம் பேர் எனக்கு வாக்கு செலுத்தியிருக்கான்னு நினைக்கிறீங்க, அதில் எவ்வளோ பெண்கள் இருப்பாங்க, அப்போ அவர்களுடைய நிலைமை என்ன? உங்களுக்கு வாக்கு போட்டவனுடைய இதெல்லாம் எப்படி இருக்கும்? உங்கள் கட்சியை சார்ந்தவர் ஒருத்தர் சொல்லியிருந்து நீங்கள் கண்டிச்சிருந்தா பரவாயில்ல. உங்கள் பின்னாடி இருக்கக்கூடிய தம்பிமார்கள் உங்களை தட்டுறாங்க, தோளில் கை வச்சு முதுகில் கை வச்சு அழுத்துறாங்க, பேசாதீங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் பேசின விதம் கண்ணியமான முறையில் இல்லை, பெண்களுக்கு எதிரான ஒரு விதமாக தான் அதை பார்க்கப்படும்.
சீமான் போலீஸ் ஸ்டேஷன்ல ஆஜராகிறதுக்கு முன்னாடி சீமான் வீட்டில் ஒட்டப்பட்ட போஸ்டர் தான் எல்லாத்துக்கும் பிள்ளையார் சொல்லி போட்டுச்சு. இந்த பிரச்சனைக்கு ஸ்டார்டிங் பாயிண்டே அதான். அந்த நிகழ்வை பற்றி உங்களுடைய பார்வை.
அதாவதுங்க, அழைப்பாணை அப்படின்றத வீட்டில் யாருமே இல்லை அப்படின்னு சொன்னால் ஒட்டப்பட வேண்டியது தான், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் அவர்களுடைய பாதுகாவலர் இருக்காங்க, வீட்டில் அவருடைய மனைவி இருக்காங்க.
ஆனால் அவங்க வாங்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது.
வாங்கலைன்னா நீங்கள் ஒட்டினதில் எந்த தவறும் இல்லை. நீங்கள் ஒட்டும் போதே ஃபோட்டோ எடுத்துடுவீங்க. அது பக்கத்தில் எந்த அதிகாரி ஒட்டுனாரோ அவர் நின்று ஃபோட்டோ எடுத்துருவார். நீங்கள் ஃபோட்டோ வீடியோ எடுத்துக்கிட்டு தான் இருக்கீங்க. ஒட்டிட்ட உடனே நீங்கள் கிளம்பிட்டீங்க, அங்கேருந்து போக வேண்டியதானே. அதை கிழிக்கிறத உங்க ஆளுங்க தானே திருப்பி நின்று ஃபோட்டோ வீடியோ எடுத்துருக்குறாங்க. அப்போ அவ்வளோ நேரம் நீங்கள் நிற்க வேண்டிய அவசியம் என்ன? அப்போ ஏதோ ஒரு விஷயத்தை காவல்துறை எதிர்பார்க்குது, ஒரு வன்முறையை கையாளணும் அப்படின்ற ஒரு சூழல். அங்கே நடந்த விஷயத்தில் சீமான் இதை பண்ணிட்டாருன்னு நமக்கு அவர் அவருக்கு ஆதரவான நிலையில் நம்ம இருக்கலை. அவர் படிச்சுட்டேன் நான் கிழிச்சிட்டேன்றாரு, அவர் அது அவரோட உரிமை. நீங்கள் கிழிக்கப்பட்டுருச்சுன்னு சொன்னால் வழக்கு போடுங்க. கிழிக்கக்கூடாது அப்படின்ற ஆணை இருக்கா? கிழிக்கக்கூடாதுன்றது சட்டத்தில் இடம் இருக்கா? நீங்கள் கொண்டு வந்து கொடுக்கறத நிராகரிக்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்குது. அவர்கள் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய எத்தனையோ போராட்டங்கள்ல அழைப்பாணைகள் எனக்கு கொடுத்து நான் நிராகரித்ததெல்லாம் இருக்குது. நான் எங்கே இருக்கணும் அங்கே கொண்டு வந்தால் கொடுக்கணும். போராட்ட களத்தில் போராட்டம் இன்னொரு போராட்டம் நடக்கக்கூடிய இடத்துல ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த போராட்டத்தினுடைய வழக்குகளுக்கான ஒரு இதை கொண்டு வந்து அழைப்பாணையெல்லாம் கொடுக்கக்கூடாது. நான் எங்கே இருக்கணும் அங்கே கொண்டு வந்து தான் என்கிட்ட தரணும். அப்போது நான் என் வீட்டில் ஓட்டிகிட்டு போயிருக்கலாமே, அப்படி இல்லை. அப்போ காவல்துறை வேறு விதமாக தான் பார்க்குது.
இந்த நடிகையோட பாலியல் விஷயத்துல சீமான் போலீசார்னால அல்லது தமிழக அரசினால பழி வாங்கப்படுகிறார் அப்படிங்கிறது தான் உண்மையா யதார்த்தமா?
தமிழக அரசாங்கத்தால் ப பழிவாங்கப்படுறாரா இல்லை மத்திய அரசாங்கத்தால் காப்பாற்றப்படுறாரான்றதும் ஒரு கேள்வியாக இருக்குது. நேற்று அவ்வளோ மும்பரமாக இறங்கி போலீஸ் வந்து அவருடைய பாதுகாவலரை அடித்து இழுத்துட்டு போனதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அவர் தான் வந்து ஒரு முன்னாள் இராணுவ வீரர்னு சொல்கிறாரு. நீ யாராக இருந்தால் என்னன்னு கேட்குது. இது வந்து எவ்வளோ பெரிய ஒரு வன்மமான ஒரு செயல். அன்னைக்கு கலைஞர் கருணாநிதியை எப்படி கைது செஞ்சாங்களோ அந்த மாதிரி கைது செய்யணும்னு நினைக்கிறீங்களா? அவர் செய்த செயல்களை நம்ம நியாயப்படுத்தலை, அவர் பேசுனதை நம்ம நியாயப்படுத்தலை. இப்போ முன்னாள் இராணுவ வீரன் ஒரு பாதுகாப்பில் இருக்கிறாரு, தான் துப்பாக்கி வச்சிருக்கிறாரு, துப்பாக்கியை வச்சு மிரட்டினது அவர் நிலை குலைஞ்சு போயிட்டார். அடிக்கிற மூணு பேர் அடிக்கிற அடியில் நிலை குலைஞ்சு போயிட்டார். என் கையில் துப்பாக்கி இருக்குன்னு சொல்றாரு, வெடிச்சிருச்சுன்னா யார் உயிர் பலியாக இருக்கும்? அப்போ இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கு. அப்போ அரசாங்கம் ஒருத்தரை முடிக்கணும் அப்படின்னா இதே மாதிரி ஞானசேகரன் அரெஸ்ட் பண்ணீங்களா நீங்கள்? இதே மாதிரி வேங்கை வயல் பிரச்சனையில் அரெஸ்ட் பண்ணீங்களா? இதே மாதிரி பொள்ளாச்சி மாணவிகள் பிரச்சனையில் அரெஸ்ட் பண்ணீங்களா? இதே மாதிரி அண்ணா நகர் பாலியல் வழக்கில் உள்ளவனுக்கு அரெஸ்ட் பண்ணீங்களா? இதே மாதிரி இந்த கர்ப்பிணியை ஓடக்கூடிய ரயிலில் பாலியல் வன்புணர்வு பண்ணானே அவனை பண்ணீங்களா? இதே மாதிரி இந்த ஒரு க ஒரு பெண் காவலருக்கு பாலியல் வன்புணர்வு செஞ்சானே அவனுக்கு இந்த மாதிரி பண்ணீங்களா? யாருக்கு இந்த மாதிரி பண்ணீங்க? அப்போ உங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கு? சாலையில் பேனர் எதுவும் வைக்கக்கூடாதுன்றீங்க. வச்சா இரண்டாம் ஆண்டு துவக்க விழாக்கு தொடர்ச்சியாக பேனர்கள் வைக்கப்படுது. வைக்கப்படக்கூடியது உடனடியாக காவல்துறை நாடுக்கு உடனே கழட்டணும், இது பண்ணு காவல்துறை இறங்கி கழட்டிக்கிட்டு இருக்கு. தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு வாங்க, தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு செய்தி எடுத்து போடுங்க, எல்லா சாலைகளும் ஆக்கிரமிக்கப்பட்டு தான் இருக்குது. கட் அவுட்டுகள் கட்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. டிவியில் வந்து எனக்கு பிறந்த நாள் கொண்டாடாதீங்கன்னு சொல்லிட்டு இவர் பிறந்த நாள் கொண்டாடிக்கிட்டு இருக்காரு. ஏன் வீண் விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க மக்களுடைய காசை? தேர்தல் பரப்புரை பண்ணதுக்காக இன்னைக்கு ஒரு வழக்குக்கு சம்மன் கொடுக்கறதுக்காக காவல்துறை ரூம் போட்டு தங்கியிருக்குது.
நேத்தே வந்துட்டாங்க போல.
அதான் ரூம் போட்டு தங்கியிருக்கிறாங்க. இதுதான் உங்களுக்கு இவ சீமான் தான் நம்மளுடைய எதிரின்னு முடிவு பண்ணிட்டீங்க.
நடிகையோட பாலியல் வழக்குல சீமான் கைது செய்யப்பட போகிறார் அப்படிங்கலாம் சொல்றாங்களே, சீமான் கைதாக அதிக வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி
இல்லைங்க, வழக்கு நீதிமன்றத்தில் இருக்குது. நீதிமன்றம் மூன்று மாதத்துக்குள்ளே முடிக்கணும்னு சொல்லியிருக்கு. புரியுதுங்களா? அது நீதிமன்றத்தில் எப்படி போகுதோ அப்படி தான் போக முடியும். அதுக்குள்ளே பூந்துக்கிட்டு அந்த வழக்கை பேஸ் பண்ணி தானே நீங்கள் போகிறீங்க. அப்போ அது தப்பு தானே?
சீமான்கிட்ட விசாரணை நடத்தினா தானே போலீசார் வந்து நீதிமன்றத்தில் அந்த அறிக்கை தாக்கல் செய்ய முடியும்.
ஜெயலலிதா அவர்கள் கொலையில் மர்மம் இருக்குன்னு தானே தர்ம யுத்தம் நடத்தினார். தனியாக ஒரு ஆணையம் போட்டாங்க. ஆணையம் போட்டிங்கல்ல, ஆணையத்தினுடைய செயல்பாடு என்ன இன்னைக்கு வரைக்கும்?
அது ஆளுநர் கையில் அடுத்த கட்டத்துக்கு ஒப்புதல் பெறாமல் அப்படியே இருக்குன்னு சொல்லப்படுது.
ஒரு அப்போ யாருக்காக இது? அந்த அம்மா ஒரு நடிகையாக இருந்து நாடாண்டவங்க தானே, இங்கே ஒரு நடிகை தானே. அப்போ மாதம் மாதம் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்ததை அந்த அம்மா ஒத்துக்கிறாங்கல்ல, வாங்கியிருக்கேன்னு. அந்த அம்மா ஏன் வாங்கினாங்க? ஏன் வாங்கினாங்க? அப்போ நிலைப்பாட்டில் அவங்க உறுதியாக இருந்திருக்கணும்ல. நான் நீ தப்பு செய்யலைன்னா எனக்கு எதுக்கு பணம் தரேன்னு கேட்டிருக்கணும்ல. அப்போ நீங்கள் பணம் வாங்கியிருக்கீங்கல்ல. அவர் கேட்கக்கூடிய கேள்விகளும் அடுக்கடுக்காக இருக்குல்ல. நீங்களே என்கிட்ட மாதம் ஐம்பதாயிரம் ரூபா வாங்குறீங்க, ஆனால் நீங்கள் எனக்கு அறுபது லட்சம் கொடுத்ததா சொல்கிறீங்க. ஆனால் முதல்ல கொடுத்த கம்ப்ளைண்ட்டில் அந்த விஷயங்கள் இல்லைன்னு சொல்கிறாரு. அப்போ என்னென்னா நீதி நீதியாக இருக்கணும்னு சொல்கிறோம்.
தமிழக வெற்றி கழகத்தோட செய்தி தொடர்பாளர்களை எங்களால் சரியாக புரிஞ்சிக்கவே முடியல. ஏன்னா சீமான் வந்து தொடர்ச்சியாக விஜய்க்கு எதிராக பேசிக்கிட்டே இருக்காரு. ஆனால் சீமான் ஒரு விஷயத்தில் பாதிக்கப்பட்டிருக்காரு, சீமானுக்கு ஒரு பிரச்சனைன்னு உடனே டக்குன்னு ஓடி வந்து சப்போர்ட் பண்ணி ஆதரவாக நிற்கிறீங்களே, ஆச்சரியமா இருக்கு.
இல்லை, செய்தி தொடர்பாளர்களோ கட்சி நிர்வாகிகளோ அவருக்கு எந்த விதத்திலையும் ஆதரவாக இல்லை. நடந்த செயல் கண்டனத்துக்குரியதுன்னு சொல்கிறோம். அதாவது ஒரு மாநில தலைவர், அவர் யாராக இருக்கலாம், பிஜேபியில் அண்ணாமலைக்கு நடந்தால் கூட இதை நாங்கள் சொல்லுவோம். நாளைக்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இதே போல் ஸ்டாலினுக்கு வந்தாலும் நாங்கள் சொல்லுவோம். அதில் மாற்று கருத்து இல்லை. கருத்தியலை கருத்தியலை எதிர்கொள்ளுங்கன்னு சொல்கிறோம். இதுக்கு வந்து அதற்கு ஆதரவான நிலைப்பாடுலாம் நிற்கணுன்றது இல்லை. அவர் தவறு செய்தால் கண்டிப்பாக தண்டனைக்கு உள்ளாகக்கூடிய நபர் தான். நீதிமன்றங்கள் அவருக்கு கைது வாரண்ட் பிறப்பித்தால் அவர் கைது செய்யப்படக்கூடியவர் தான். அது குற்றவாளியா இல்லான்றது முடிவு முடிவு விசாரணையின் கடைசியில் தெரியக்கூடிய விஷயம் இல்லையா? அப்படி பார்த்தா செந்தில் பாலாஜி குற்றவாளியாக இருக்கணும், பொன்முடி குற்றவாளியாக இருக்கணும், இவர் இப்போ துரைமுருகன் பையன் கதிரானந்த் குற்றவாளியாக இருக்கணும். இவங்க எல்லாருமே குற்றவாளியாக தானே இருக்கணும். ஆ ராசா ஆல்ரெடி குற்றவாளியாக இருந்திருக்கணும். இவங்க எல்லாருமே குற்றவாளிகளாக தான் இருக்கணும். குற்றவாளின்னு சொல்லி இவர்களுக்கு தீர்ப்பு வரல, ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கு, அவ்வளோதானே. அந்த சாட்சி எந்த அளவுக்கு நிற்கிறாங்கன்றது ஒன்று இருக்கு இல்லையா?
தமிழக வெற்றி கழகத்தோட அந்த ரெண்டாம் ஆண்டு தொடக்க விழாவில் விஜயோட ரசிகர் தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின்னு ஒரு விஷயத்தை புதுசாக கிளப்பி விடுறீங்களே, ஏன்?
இல்லை இல்லை, விஜயோட ரசி ரசிகராக இருக்கிறதுல தப்பு இல்லைல்ல. எத்தனையோ யாருக்கு வேணால் ரசிகராக இருக்கலாம். அவர் வந்து பல அவங்க தந்தை வந்து பல படங்களுக்கு கதை வசனம் எழுதியிருக்கலாம். எம்ஜிஆர் ஹீரோவாக இருந்திருப்பார்ல, எத்தனையோ பேருக்கு சிவாஜி ஹீரோவாக இருந்திருக்கிறார். அவர் அரசியல் கட்சி இல்லையா? அதே மாதிரி அவருடைய ட்ரெஸ் கோடு தளபதி அவர்களை ஃபாலோ பண்ணி இருக்கு.
இல்லை, முதலமைச்சர் சொல்லவே இல்லை நான் விஜயோட ரசிகர்னு அவர் சொல்லாம நீங்களா கிளப்பி விடுறீங்களே, இதை திமுக தொண்டர்கள் ஏத்துப்பாங்களா?
இருப்பாரு இருப்பாரோ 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 அப்படின்றது தான். நமக்கு எதுவும் கிளப்பலை. ட்ரெஸ் கோடு அப்படி இருக்கே, ஒருவேளை அவரை ஃபாலோ பண்ணுறீங்களா கேள்விதான்.
அதுக்கு முன்னாடி ஜெகன்மோகன் ரெட்டி தான் அந்த மாதிரி போட்டிருக்காரு.
ஏ
இப்போ வந்து Vijay வந்து ஜெகன்மோகன் ரெட்டியை பார்த்து தான் இப்படிலாம் ட்ரெஸ் பண்ணியிருக்காருன்னு சொன்னா தவெக ஒத்துப்பாங்களா?
இல்லை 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 இல்லை, நம்ம நெல்லை மாவட்டத்தில் வந்து இப்போ இதில் பாதிக்கப்படும் போதும் பார்த்துருந்தீங்கன்னா அவர் அந்த மாதிரி ட்ரெஸ் கோடில் இருந்திருப்பார். இதுக்கு முன்னாடி பல நிகழ்வுகளில் அவர் அந்த ட்ரெஸ் கோடில் நின்றுருக்கிறாரு. புரியுதுங்களா? இன்றைக்கி புதுசாக இப்போ அரசியல் கட்சி ஆரம்பிக்கப்பட்டதுக்கப்புறம் அவர் அந்த ட்ரெஸ் கோடில் வந்திருக்கிறாரு. நிச்சயமாக அவரை சொல்ல முடியாது.
இவனை எப்படி க்ளோஸ் பண்ணலாம் அப்படின்னு ஆட்சியில் இருக்கிறவங்க பேசுற மாதிரி Vijay மேடையில் பேசியிருக்காரு. அப்போ ஆட்சியில் இருக்கிறவங்க இவனை எப்படி க்ளோஸ் பண்ணலாம்னா திமுகவை தான் சொல்றாரு அப்படின்னு டேரெக்டாக தெரியுது. விஜயை திமுக ஏன் க்ளோஸ் பண்ணணும்?
இல்லை, அவர் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடியதில் மிகப்பெரிய பிரம்மாண்டமாகவும் பிரதானமாகவும் இருக்கக்கூடியது இன்னைக்கு யார் இருக்கா? தலைவர் தளபதி மட்டும்தான் இருக்கிறார்.
அப்போ விஜயை பார்த்து திமுக பயப்படுதுங்கிறீங்களா?
அதுதாங்க ஆரம்ப காலகட்டத்திலேருந்து அதுதான் சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
அதோட வெளிப்பாடு தான் Vijay இப்படி பேசுறாரா அப்படிங்கிறது.
வேற யார் பேச முடியும்? அரசியலில் தோல்வி அடைந்து அறுபது எம்எல்ஏக்களோட அண்ணன் எடப்பாடியார் இருக்கிறாரு. அவர் அதை சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இங்கே பிரதானமாக இருக்கக்கூடியது விடியலுக்கான பயணம்னு சொல்லி வந்து இன்னைக்கு மக்களை வஞ்சித்து செய்யக்கூடிய வேலைகளை திமுக அரசாங்கம் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்போது அவர்களுக்கு தானே அந்த பயம் இருக்கும். திமுகவுக்கு வந்து ஒரு பயம் இருக்க போய் தானே இன்னைக்கு சீமானை போட்டு இந்த தாக்கு தாக்கிக்கிட்டு இருக்கீங்க. சீமானோட நூறு மடங்கு பிரம்மாண்டமாகவும் எழுச்சியாகவும் மக்களுடைய பேர் ஆதரவோடும் வரக்கூடியவர் தானே இவர் இருக்கிறாரு. சீமான் பேசக்கூடிய கருத்துக்களை ஒரு சதவீதம் உள்வாங்கி நாங்கள் வந்து தமிழ் தேசியத்துக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டிலையும் மூன்றாவதாக ஒருத்தர் வந்தால் நிலைப்பாட்டிலையும் இருக்கக்கூடியவர்கள் தான் அவருக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. இவர் வந்து எல்லாத்துக்குமானவராக நிற்கிறார். சமூக நீதியை பேசுகிறாரு. இங்கே யாரையும் வெறுக்கலை. இவர் மாதிரி பெரியார் மீது தொடர்ச்சியாக ப விமர்சனங்கள் வைக்கலை, வெறுப்பு பிரச்சாரம் பண்ணலை. இவரை எல்லாருமே நம்ம வீட்டு பிள்ளையாக பார்க்குறாங்க. அப்போ இந்த விஷயத்தை பார்க்கும்போதும் பேசும்போதும் இவர்களுக்கு வந்து பயம் உண்டாகுது.
இல்ல, திமுக விஜயை பார்த்து பயப்படுதுன்னு நீங்களாவே கிளப்பி விடுறீங்களே. அவங்க யாருமே அதை பத்தி பேசாத பொழுது விஜயை பத்தி கேள்வி கேட்டாலே தவிர்த்துட்டு போறாங்க.
கிடையவே கிடையாது.
ஆனா திமுக பயப்படுதுன்னு கிளப்பி விடுறீங்க.
விஜயை பற்றி அவர்கள் இல்லை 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 தளபதி விஜய் அவர்களை பற்றி பேசும்போது அத்தனை பேருமே கொதிநிலையில தான் பேசுவாங்க. முதல்வராக இருக்கட்டும், துணை முதல்வராக இருக்கட்டும், பி கே சேகர்பாக இருக்கட்டும், அமைச்சர் ரகுபதியாக இருக்கட்டும், எல்லாருமே தொடர்ச்சியா, அதாவது அவர்களுடைய பேரை சொல்லும் போதே அவர்களுக்கு வந்து கொதிநிலை ஆயிடும்.
அப்படி என்ன பேசிட்டாங்க? அப்படி என்ன பேசிக்கிட்டாங்கன்னு கே
இவர்கள் நேற்று ஆரம்பித்தவர்கள் கட்சியை காலி பண்ணலாம்னு நினைக்கிறவர் முதலமைச்சர் தான் சொன்னார். உதயநிதிட்ட போய் கேட்கும்போது, அப்படியா நான் நாளைக்கு நான் இன்னும் பேட்டி பார்க்கல, பார்த்துட்டு நான் பதில் சொல்கிறேன்னாரு. மறுநாள் கேள்வி கேட்கும்போது கடந்து போய்கிட்டு இருக்கிறாரு.
இது எப்படி பொதுநிலையா இருக்கணும்?
இதாவது இவர்களுக்கான ஒரு வேலைகளை இவர் வந்து சரிவர செய்கிறதில்லை. இவர் வந்து எதிர்க்கக்கூடியவன் மிக பிரம்மாண்டமாக இருக்கிறான்றது தெரிஞ்சிருச்சு. மிகப்பெரிய ஒரு மலையாக இருக்குது, நம்ம மடுவாக இருக்கும்னு நினச்சா நம்ம மலையாக இருக்குதுன்ற ஒரு அச்சம் அவர்களுக்குள்ளே எழுந்துருச்சு. அப்போ அதை எப்படி இவர்கள் வந்து காணல் நீராக கடந்து போக முடியலை. அப்போ இந்த கடலை எப்படி கடக்கிறதுன்னு அவர்களுக்கு தெரியலை. இந்த சுழலில் சிக்கிடுவோன்னு அவர்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருச்சு. இன்னைக்கு இழுத்து போட்டு அடிச்சிருவாங்க, மக்கள் நவுத்திடுவாங்க, நிமித்திடுவாங்கன்றதுல மாற்று கருத்து இல்லை. அப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த பக்கம் தான் நிற்கிதுன்றது எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் தெரியும். எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் தெரியும். நேற்று வரைக்கும் அண்ணன் திருமா மாநாட்டில் என்ன பேசுறாரு, ஒய்எம்சிஏ கிரவுண்டில் இப்போ நடந்த விழாவில் என்ன பேசுறாரு,
என்னை யாருனாலையும் விலைக்கு வாங்க முடியாது, என்னை யாருனாலையும் விலைக்கு வாங்க முடியாதுன்னு பேசு.
யார அவரே போயிடுவார்.
ஏன் இதெல்லாம் அவார்டா?
இல்லை இல்லை விலைக்கு அவரை வாங்க முடியாது. நான் தவறாக சித்தரிக்கலை, அவர் மீது ரொம்ப அன்பும் மரியாதையும் கொண்டவன் நான். திமுக அறிவாலயத்துக்கு போயிட்டு அண்ணன் வந்து அண்ணா திமுக அலுவலகத்துக்கு அங்கேருந்து நேராக வண்டி அங்கே விட்டு இப்போ இதில் சட்டமன்ற தேர்தலில் சைன் பண்ணது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். புரியுதுங்களா? அதனால காலச்சூழலுக்கு ஏற்ப அண்ணனே மாறிடுவாருன்ற இன்னைக்கு சொல்லலாம், இப்பவும் சொல்கிறேன். ஆதவர்ஜுனாவை ஏன் வெளியில் அனுப்புறீங்க? ஒரு வித அழுத்தம். எங்கேருந்து வந்தது அண்ணனுக்கு அழுத்தம்? ஏற்கனவே ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் கேட்கும்போது என்னை நீங்கள் அவ்வளோ சிறுமையாக நினச்சிட்டிங்களான்னு கேட்குறாரு. ஆனால் வேற ஒரு நிகழ்வில் கேட்கும்போது ஒரு வித அழுத்தம். என்ன அழுத்தம்? இல்லை, நாங்களே அவர் வேணான்னு நினச்சி இது பண்ணிட்டோம், நீங்கள் அவரை கூப்பிட்டு வந்து வச்சுருக்கீங்களே, அந்த மாதிரி ஒரு அழுத்தம் இருந்தது. அவரால் அவ்வளோதான் சொல்ல முடியும். பத்து சதவீதம் தான், மிச்ச தொண்ணூறு பர்சன்டேஜை நம்ம யோசிக்க வேண்டியதுதான். இதுதான் நடந்திருக்கும். இன்னைக்கு அண்ணன் தமிம் அன்சாரியை மேடையில் ஏற்றிருக்கீங்க. நீங்கள் போன தடவை ஆட்சி அமைக்கும் போது இப்போ தேர்தலை சந்திக்கும் போது அவருக்கு ஒரு சீட்டு கொடுத்துருக்கலாமே. ஆல்ரெடி ஆல்ரெடி கரண்ட் எம்எல்ஏ தானே, அந்த அம்மா ரெண்டு தொகுதி கொடுத்தாங்களே, ஒரு தொகுதியில் ஜெயிச்சிட்டாரு, அவருக்கு ஒரு சீட்டு கொடுத்துருக்கலாமே. கழட்டி விட்டீங்க. ஆதரவு நிலைப்பாட்டில் அறிக்கை கொடுத்தாரு. இன்றைக்கி மேடை ஏற்றி வச்சுருக்கீங்க. அப்போ நீங்கள் அப்படி சிறுபான்மை சமூகத்தை அப்படியே கட்டி காப்பாற்றிட்டு நாங்கள் இருக்கோன்ற ஒரு மாயையை, ஒரு பிம்பத்தை உருவாக்குறீங்க இல்லையா? அந்த பிம்பங்கள் அனைத்தும் தவிடுபொடி ஆகிடும். சிறுபான்மை மக்கள் வந்து ரொம்ப தெளிவாக விழிப்புணர்வோடு இருக்கா. அங்கே எவ்வளோ பேர் படையெடுத்துக்கிட்டு இருக்கான்னு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். நிச்சயமாக இவர்கள் வந்து ஒரு கனவு கோட்டைன்னு ஒரு கற்பனையை தான் உருவாக்கி வச்சுருக்காங்க. இவங்க தூக்கத்திலேருந்து எந்திரிச்சாங்கன்னா சரியாயிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்காக வெயிட்டிங்கில் இருக்குது.
திமுக விஜயை பார்த்து பயப்படுது, தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து திமுக பதட்டத்தில் இருக்கு அப்படின்னு நீங்க பேசுறீங்க.
Vijay பெரிய உயரம்லாம் பேசுறீங்க. அப்புறம் ஏன் கட்சியோட இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவில் தமிழக வெற்றி கழகத்தோட வளர்ச்சிக்கு என்ன பேசணுமோ, அடுத்த கட்ட அரசியல் நிகழ்வுக்கு என்ன பேசணுமோ அதை பத்தி பேசாம ஏன் திமுகவை அட்டாக் பண்ணி பேசணும்? திமுக அட்டாக் பண்ணி பேசுறது தான் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவா?
ஒவ்வொருத்தரும் உறுப்பினர் சேர்க்கையை அதிகப்படுத்தணும்னு சொல்லியிருக்கிறாரு.
ஆஹ் அதுதானே பேசியிருக்கணும் ஆக்சுவலி.
பூத் கமிட்டி லெவல்னு ஒரு மாநாடு ஒன்று நடக்குதுன்னு சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் நல்லா செயல்படணும்னு சொல்லியிருக்கிறாரு. பத பண்ணையார்த்துவத்தில் இருக்கக்கூடிய அதிகார வர்க்கத்தை எதிர்த்து எளிய மக்களை உங்களை நான் களத்தில் இறக்கியிருக்கேன்னு சொல்கிறாரு. இது எத்தனையுமே வளர்ச்சிக்காக பேசினது தான். நம்மளுடைய எதிரி யாருன்னு அடையாளம் காணப்படணும் இல்லையா, அதையும் பேசியிருக்கிறார்.
இல்ல, எதிரி யாரு அடையாளம் காணப்படணுங்கிற விஷயம் திமுகவை எதிர்த்து பேசின விஷயம் தான் மெஜாரிட்டியா இருந்தது. தமிழக வெற்றி கழகத்தோட வளர்ச்சிக்கு அடுத்து என்ன பண்ண போறோம், அடுத்து நம்மளோட அஜெண்டா என்ன, அடுத்து நம்ம நம்ம எதை நோக்கி அந்த நம்மளுடைய அஜெண்டாவை நோக்கி எப்படிலாம் போக போறோம், நம்மளோட செயல்பாடுகள் எப்படி இருக்க போகுதுன்னு அப்படிங்கிறத பத்தி பேசுறதெல்லாம் ரொம்ப சொற்பமா இருந்தது.
இல்லை, அதை நோ எதை நோக்கி பயணம் பண்ண போகிறோன்னு வாரந்தோறும் மீட்டிங் இருக்குன்றதையும் இல்லை இல்லை அதை தான் பேசியிருக்காரு.
பொதுவாக கட்சியோட தொடக்க விழாவில இதுதானே பேசுவாங்கன்னு சொல்ல வரேன்.
உங்களுக்கு பிர இல்லை, நீங்கள் வந்து பிஜேபி மனநிலையிலே இருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
அது பேசவே இல்லை அப்படிங்கிறோம். நானா
இல்லை, ஏன்னா உங்களுக்கு அது மட்டும்தான் காதில் ஒழிச்சிக்கிட்டே இருக்குது. நான் இப்போ ஒரு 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 பேருந்து நிலையத்தில் இருக்கிறேன். என்னுடைய காதலிக்காக அந்த பேருந்தில் தான் அந்த பொண்ணு வரும். நூறு பஸ்ஸு போனாலும் நான் அதை மட்டும்தான் பார்ப்பேன். அது ஒரு நிமிஷத்தில் கடந்து போயிடும். அந்த மாதிரி நீங்கள் பிஜேபி திமுகவினுடைய மனநிலைக்கு வந்து வந்துட்டீங்க.
என்னோட காதலி யாரு? பிஜேபியா?
இல்லை, திமுக சரிங்களா, அந்த அந்த திமுகவினுடைய மனநிலையில் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ஒட்டுமொத்த ஒளியுமே நீங்கள் வாங்கக்கூடியது அத்தனையுமே திமுகவாக தான் தெரியுது. அவர் நிறைய விஷயத்தை பேசியிருக்கிறார்.
நான் ஒரு முறைக்கு ரெண்டு முறை முழுக்க ஃபுல்லா அந்த வீடியோ பார்த்துட்டேன்.
இல்லை, திரும்பவும் பாருங்க. அவர் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம தான் ஆட்சி அமைப்போம்னு சொல்கிறாரு. சரிங்களா? அது பூத் கமிட்டி லெவல் பண்ணணும்னு சொல்கிறாரு. சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போகிறோம்னு சொல்கிறாரு. வாரந்தோறும் மீட்டிங் நடக்கும்னு சொல்கிறாரு. உறுப்பினர் சேர்க்கைகளை அதிகமாக போடுவோம்னு சொல்கிறாரு. இதெல்லாம் நீங்கள் கேட்கவே இல்லையே.
இல்ல, எது மெஜாரிட்டி, எது மெயினான பிரச்சனை அப்படிங்கிறது தானே.
இதுதான் மெஜாரிட்டி, இதுதான் மெஜாரிட்டின்ற
நீங்க திமுகவை அட்டாக் பண்ணி பேசுறது தான் ரொம்ப ஹைலைட் ஆனது. கட்சியோட பத்தி பேசுனதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு ஒன்னு ஒன்னு ரெண்டு அவ்வளவுதானே தவிர அதை தாண்டி பெருசா கட்சியோட வளர்ச்சியை பத்தி பேசல.
கட்சி வளர்ந்து தானே இருக்கு, இன்னும் என்ன வளர்க்கணுன்றீங்க?
ஒரு வருஷத்துல கட்சி வளர்ந்துருச்சா?
கட்சி பிரம்மாண்டமா இருக்கு.
ஒரு வருஷத்துல
ஒரு வருஷம் நீங்க சொல்றீங்கங்க, அது மக்கள் இயக்கமா முப்பது ஆண்டுகளா கட்டமைப்புக்குள்ளானது தான். பொதுச் செயலாளனுடைய உழைப்பு வந்து சாதாரணமானது இல்லை, மிக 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 இதானது. புரியுதுங்களா? மிக துணிச்சலான மனிதரும் கூட. அவர் அவர் இப்போ நிறுத்தக்கூடியது இன்னைக்கு சொல்லி இத்தனை மாதத்துல கிட்டத்தட்ட இந்த ஒரு ஒன்றரை இரண்டு மாதத்துல கிட்டத்தட்ட நூறு ஏறத்தாழ நூறு மாவட்ட செயலாளர்கள் அறிவிச்சிருக்காங்கன்னா எந்த கட்சியால முடியும் சொல்லுங்க?
தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரே வருஷத்துல அசூர வளர்ச்சின்னு சொல்றீங்க. அது எந்த அளவுக்குன்னு தெரியல, தேர்தல் வந்தாதான் அது நமக்கு தெரியும். இன்னொரு பக்கத்துல ஆஹ் விஜயோட கெட் அவுட் கையெழுத்து இயக்கத்திற்கு வந்து இல்ல இல்ல நான் தான் கெட் அவுட் அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் வந்து கையெழுத்து போடாம போயிட்டார்ல, இதை Vijay பெருசா எடுத்துக்கலையா?
எடுத்துக்க வேண்டியதில் என்ன இருக்குது?
தமிழக வெற்றி கழக தொண்டர்களும் பெருசா எடுத்துக்கலையா?
நாங்கள் தான் நடத்துகிறோம்.
இதுவே ஒரு முதல் தோல்விங்கிற மாதிரியான அரசியல் விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது.
அதான் பிரசாந்த் கிஷோர் அவர் மட்டும் கையெழுத்து போட்டுட்டா மோடி வெளில போயிடுவாரா?
அவர் தானே ஒரு ஐக்கானா நீங்க நிகழ்ச்சிக்கு கூட்டிட்டு வந்தீங்க, அப்ப அவரே கையெழுத்து போடாத பொழுது
அவர் நண்பராக இல்லை இல்லை நான் திருப்பியும் சொல்லுங்கள். அது வந்து நாங்கள் நீங்கள் போடணும்னு வற்புறுத்தியிருந்தால் அது திணிக்கப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இங்கே இருக்கக்கூடிய விஷயமே கெட் அவுட் மோடின்றதே வந்து திணிப்புக்கு எதிரானது தான். பிஜேபியை நீங்கள் நேரடியாக தாக்கலை, நேரடியாக பேசலைன்னு இவ்வளோ நாள் கேட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இது மிகப்பெரிய இதுதான் ஒரு ஐக்கானு.
இல்ல, not only பிஜேபி இல்ல, டிஎம்கே ஆல்சோ தானே.
திமுக ஆமாம், திமுக தான் பாசிசவாதிகள்னு சொல்கிறோம். இதை விட வேற என்ன ஒரு இதாக சொல்லணும்?
நீங்க எப்படி சொல்றீங்கன்னா பிஜேபி பாசிசம்னா நீங்க என்ன பாயாசமா அப்படின்னு கேக்குறீங்க.
ஆமாம், ஈக்குவல்னு சொல்கிறோம். ரெண்டு பேரும் ஈக்குவல்னு சொல்கிறோம்.
எனக்கு என்னமோ அது ஈக்குவலா தெரியல. நீ அவனை நீ பாசிசம்னு சொல்ற, நீ மட்டும் யோக்கியமா அப்படிதான் கேக்குது.
வேற எப்படி பாயாசமாக தெரியுதான்னு திருப்பியும் சொல்கிறேன். அது
அதோட உள்ளர்த்தம் என்ன அப்படின்னா, திமுகவை தான் நீங்க தாக்குறீங்களே தவிர பிஜேபி நீங்க தாக்கல அப்படிங்கிற மாதிரி தான் புரிஞ்சுக்கணும்.
கெட் அவுட் மோடின்னும் போது யாரை தாக்குறோம்?
ஆ கெட் அவுட் டிஎம்கே தானே சொல்றீங்க.
இப்போ யாரு கெட் அவுட் மோடின்னு தானே சொல்கிறோம்.
ஆ நீங்க டிஎம்கே தாக்குற அளவுக்கு பிஜேபி தாக்குறது இல்லைல்ல.
இல்லையே, கெட் அவுட் மோடின்னு சொல்லியிருக்கிறோன்னா நீங்கள் பாசிசவாதினா இவர்கள் என்ன பாயாசமான்னு திமுகவை தான் பாயாசமான்னு கேட்குறாரு. அவர்கள் தான் பாசிசவாதின்னு சுட்டி காட்டுறாரு.
அதுக்கு அதுக்கு இன்னொரு பொருள் என்ன, முக்கியமான பொருள் என்ன அப்படின்னா, பிஜேபியே நீங்க, அதாவது நீங்கன்னா திமுக பாசிசம்னு சொல்றீங்க, Vijay சொல்லல, தவெக சொல்லல, டிஎம்கே சொல்லுது பிஜேபியே பாசிசம்னு சொல்றீங்களே, அப்ப நீங்க யாரு, நீங்க என்ன பாயாசமா அப்படின்னு கேக்குறீங்க.
கொள்கை எதிரியாகவும் கொள்கை எதிரியா இல்லை
அப்படின்னா திமுக தான் பாசிசம்னு பிஜேபியை சொல்லுதே தவிர தவெக பிஜேபியை பாசிசம்னு சொல்லல.
கொள்கை எதிரியாகவும் நல்லா புரிஞ்சுக்கணும். கொள்கை எதிரியாகவும் அரசியல் எதிரியாகவும் ரெண்டு பேரையுமே அடையாளம் காட்டினாரா இல்லையா? இதுக்கு மேலே வேற இப்போ
அடையாளம் காட்டிட்டு அப்படியே பிஜேபியை மறந்துட்டாரு, திமுக மட்டும் தான் மனசுல வச்சு பேசிக்கிட்டு இருக்காருன்னு வெளியில பேசிக்கிறாங்க.
தேவையில்லை. நம்ம பேசக்கூடியது தமிழ்நாடு அரசியலாக இருக்குது.
அரசியல் விமர்சகர்களுடைய கருத்து இது.
அரசியல் விமர்சகர்கள் ஆயிரம் கேட்கலாம். எப்பவும் சொல்கிறேன், நீங்கள் திமுகவை வந்து காதலியாக உள்வாங்கிட்டீங்க. அப்போ நீங்கள் வந்து அதனுடைய பார்வையிலேயே தான் நீங்கள் போய்கிட்டு இருக்கீங்க. அதை கடந்து முதல்ல வெளியில் வாங்க. இங்கே நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏறத்தாழ ஐம்பது மாதங்கள் இவங்க ஆட்சியை கடந்துட்டாங்க. இன்னும் இருக்கக்கூடிய பத்து பன்னிரெண்டு மாதங்களில் மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் நிகழப்போகுதுன்னு சொல்கிறேன். இப்போது சமீபத்தில் நேற்று நடந்த ஒரு விஷயம், தர்மபுரியில் ஒரு மாவட்ட செயலாளராக திமுக நிர்ணயிக்குது. அந்த மாவட்ட செயலாளர் வராருன்னு சொல்லி ஒட்டுமொத்த சாலையும் மறித்து வெடி வெடிக்கப்படுது. கொண்டாடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொண்டாட்டம் முடிஞ்ச உடனே பேசுகிறார் செயற்குழு கூட்டத்தில், இந்த மாவட்டத்தோட கலெக்டர், எஸ்பி, அதிகாரிகள், கட்சி நிர்வாகிகள் யாராக இருந்தாலும் நான் சொல்கிறத மட்டும்தான் கேட்கணும். இதை தாண்டி ஏதாவது பண்ணணும்னு நினச்சிங்க, அது எவனாக இருந்தாலும் சரி நான் பார்த்துருவேன், அடுத்த நாள் இருக்க மாட்டான் அப்படின்றாரு. ஒருமையில் பேசுகிறாரு. இப்போ இதுக்கான அதிகாரத்தை அவருக்கு யார் கொடுத்தா?
அப்போது திமுக எந்த அளவுக்கு இருக்குது? ஒரு கலெக்டரையும் எஸ்பியும் ஒரு மாவட்ட செயலாளர் நினச்சா ஒரே நாளையில் மாற்றிடலான்ற மனநிலையில தானே இருக்கீங்க. அப்போ உங்கள் தலைமை அதுக்கு தானே இடம் கொடுத்துருக்குது. இதை தான் சொல்கிறோம் பாசிசம்னு சொல்லிட்டு. ஜனநாயகம் இங்கே எங்கே இருக்குது? ஜனநாயகம் இல்லையே. புதிய சமூக நீதி பேசக்கூடியதான் சமூக நீதியான்னு கேட்குறேன்.
இல்ல, நானும் அதை தான் சொல்றேன். தமிழக வெற்றி கழகம் திமுகவை தான் பாசிசம்னு சொல்லுதே தவிர பிஜேபியை சொல்லலை அப்படின்னு நான் சொல்ல வரேன்.
ம் பிஜேபி இங்கே ஆட்சியில் இல்லை, தமிழகத்தில் இங்கே அதிகாரம் பண்ணக்கூடிய இடத்துல இல்லை, ஒன்றியத்தில் இருக்குது.
இந்தியாவில்
கொள்கை எதிரியான்னு முதவே சொல்லிட்டாரு, சரிங்களா? அரசியல் எதிரியான்னு யாரையும் சொல்லிட்டாரு. திருப்பி திருப்பி நீங்கள் அதே பார்க்குறீங்க. இப்போ பிஜேபியை லவ் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன்.
ஓ நான் பிஜேபி லவ் பண்றேன், ஓ நான் திமுக லவ் பண்றேன்னா பிஜேபி லவ் பண்றேன்னா.
ஆமாம், இல்லை எனக்கு அது சந்தேகமாக இருக்கு. அதாவது கொள்கை எதிரியா பிஜேபின்றதை அடையாளப்படுத்திட்டாரு தளபதி அவர்கள், அரசியல் எதிரியா யாருன்றதையும் அடையாளப்படுத்திட்டாரு. அப்போ இதை கேட்கும்போது அத்தனை பேருக்குமே ஒரே ஒரு நிகழ்வு மட்டும்தான். அவர்கள் இங்கே இருக்கக்கூடிய நம்மளுடைய அவர்கள் இஸ்லாமியர்களை மட்டும் குறி வைக்கலை, அத்தனை பேருக்கும் எதிரானவர்கள் தான் மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. இவர்கள் செய்யக்கூடிய செயல் சித்தாந்தத்தின் அடிப்படையில் தான் உருவாக்கப்படுது, கட்டமைக்கப்படுது. படித்தவனுக்காக இருந்தாலும் சரி, பெண்களுக்காக இருந்தாலும் சரி, இவர்கள் ஆளக்கூடிய யூபியில் எவ்வளோ அட்ராசிட்டி பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியாதா? மணிப்பூர் மாநிலத்தில் என்ன பிரச்சனை நடந்திருக்குன்னு தெரியாதா? இவங்க பண்ணக்கூடிய அத்தனை பேரையும் இப்போ கேரளால வருத்தப்படுறாங்க, ஒரே ஒரு எம்பியை கொண்டு வந்துட்டு நம்மளை கொல்றானே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இவர்களுடைய வேதனைகள், குமுறல்கள் இன்னைக்கு மக்கள் மத்தியில் தமிழகத்தில் இது நடந்துடக்கூடாதுன்னு தமிழக மக்கள் தெளிவாக இருக்காங்க. ஆனால் இந்த ரெண்டு திராவிட கட்சி என்ன தெரியுமா பண்ணுச்சு? இவங்களை மாலை போட்டு கூட்டிகிட்டு வந்துருச்சு. அந்த அம்மா சப்போர்ட் தான் பண்ணாங்க. கலைஞர் ஒரு படி மேலே போய் வா உனக்கு ஆட்சியிலும் பங்கு தரேன்னு சொல்லிட்டாரு. நீ எனக்கு அதிகாரத்தில் பங்கு கொடு, இங்கே வா நானும் உனக்கு பங்கு தரேன், நீ இத்தனை எம்பி நின்னுக்கன்னு சொல்லிட்டு நின்றுட்டார். அதுக்கப்புறம் இந்த அம்மா என்ன பண்ணாங்க, நான் ஒருபோதும் அந்த தவறை செய்ய மாட்டேன், பதினெட்டு நாளில் திருந்திட்டாங்க. அதுக்கு நடந்து கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷத்தை கடந்துருச்சு. முப்பத்தஞ்சு வருஷத்தை கடந்து எடப்பாடியார் போயிட்டார். ஆனால் இன்னைக்கு பிஜேபிக்கு வால் பிடிச்சிக்கிட்டு போகிறாங்க. நாங்கள் வந்து ஜெயிப்போம், பிஜேபிக்கு பக்கம் வரமாட்டோம், ஆனால் உங்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் நிற்போம். நாங்கள் எங்களுடைய அமைச்சர்களுக்கு எல்லாரும் பதவி பிரமாணம் பண்ணி வைக்கணும், நாங்கள் நாட்டுக்கு வந்து ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு ஆளுநரும் தேவையான இதெல்லாம் கேட்போம், இதையும் பேசுவோம், நாங்கள் வரும்போது நீங்கள் பார்த்துக்கணும்னு சொல்கிறாங்க.
இப்போ நான் மறுபடியும் இந்த லவ் மேட்டருக்கு வரேன். நான் திமுக லவ் பண்ணேனா பிஜேபி லவ் பண்றேனான்னு கேட்குறீங்களே, விஜய்க்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு பிஜேபி கொடுத்துருக்குல்ல, பிஜேபி தமிழக வெற்றி கழகத்தை லவ் பண்ணுதா இல்லை Vijay பிஜேபியை லவ் பண்றாரா?
இல்லை, நல்லா புரிஞ்சுக்கணும். பிஜேபி கொடுத்துருக்கு அப்படின்றத முதல்ல அந்த பார்வையிலேருந்து வெளியில் வந்துருங்க.
சரி, மத்திய அரசு கொடுத்துருக்குல்ல, மத்திய பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு
இல்லை, அதை தான் சொல்கிறேன். அதை இப்போ திரும்பவும் அதே தான் சொல்லி ஆரம்பிக்கிறேன். அந்த உங்களுடைய காதல் பார்வையிலேருந்து வெளியில் வந்துருங்க.
ஒய் பிரிவு விஜயகாந்துக்கு கொடுக்கல, விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவராக இருந்தார்ல, விஜயகாந்துக்கு கொடுக்கல, மு க ஸ்டாலினுக்கு இதுக்கு முன்னாடி எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது கொடுக்கல.
உளவுத்துறையினால இல்லை, அதான் இல்லை கேட்டுக்கங்க இரு, அது இங்கே ப கொடுக்கலையே, காங்கிரஸ் கொடுத்துருக்கணும்ல.
ஆ
இப்போ கா இவருக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலினுக்கு கொடுத்துருந்தாங்க.
ஏன் நீங்க நீங்க ஆ நீங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்தீங்க, அப்ப கொடுத்துருக்கலாம்.
எதிர்க்க எதிர்கட்சி யாருக்கு?
ஸ்டாலின் கொடுத்துருக்கலாம்.
அது பிஜேபியில் கேட்கணும். நீங்கள் பிஜேபி நம்ம இல்லை, நீங்கள் இந்த சீட்டில் அண்ணாமலையை உட்கார வச்சு கேட்கணும்.
அதுதான் சொல்றேன், பிஜேபி விஜய்க்கு கொடுக்குது, ஸ்டாலினுக்கு கொடுக்கல. விஜய் ஆ அப்ப பிஜேபி தமிழக வெற்றி கழகத்தை விஜயை லவ் பண்ணுதா அப்படின்னு கேட்க வரேன்.
என்ன அப்போ அவர் தெரியாதுன்னு தான் சொல்ல போறாரு. இல்ல, உளவுத்துறை அவர் வேணும்னு நினைக்கிது, புரியுதுங்களா?
ஆ
அவருக்கு த்ரெட்டனிங் இருக்குன்னு நினைக்கிது, அவரை பத் பாதுகாக்கணும்னு நினைக்கிது, மக்களுக்கான தலைவராக இருக்கிறாருன்னு நினைக்கிது. மக்களினுடைய பிரச்சனைகளை வெளிப்படையாக பேசும்போது அவரை பாதுகாக்க வேண்டிய சூழல் உளவுத்துறைக்கு ஏற்படுது. உளவுத்துறையினுடைய அழுத்தம் தான், அதாவது பரந்தூருக்கு அவர் போயிட்டு வந்தப்பவே அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்போது ஒரு மண்டபத்துக்குள்ளே தான் வரணும். ஏன் ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு சுதந்திரமாக செயல்படுறதுக்கு இங்கே ஜனநாயக நாட்டில் தமிழகத்தில் உரிமை இல்லை? தன்னுடைய சொந்த மண்ணில் சொந்த மக்களை கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் நாட்கள் கடந்து போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஏழை விவசாய மக்களை போய் சந்திக்கிறாரு. கிராமவாசிகளை சந்திக்கக்கூடியவர்களுக்கு எதுக்கு இவ்வளோ நெருக்கடி கொடுக்குறீங்க? இங்கே தான் போகணும், அங்கே தான் நிற்கணும், மண்டபத்துக்குள்ளே தான் பேசணும்னு சொல்லிட்டு மண்டபத்துக்குள்ளேயும் அவர்கள்ட்ட நீங்கள் நெருங்க விடலைல்ல. அப்போது உளவுத்துறை இவர்களுக்கு ஒய்பிரிவு தேவைன்னு அங்கே ரெக்வஸ்ட்டு கொடுத்து உளவுத்துறையின் மூலமாக வந்து தானே தவிர்த்து எங்களுக்கு இசட் பிரிவு கொடுங்க, ஒய் பிரிவு கொடுங்கன்னு கேட்டு வாங்கக்கூடிய அவசியம் இல்லை. இந்த நாட்டுக்கே பாதுகாப்பை கொடுக்கணுன்றதான் தலைவர் தளபதி அவர்கள் இருக்கக்கூடிய நூற்றி இருபது மாவட்ட செயலாளர்களையும் ஒன்றிய செயலாளர்களையும் பகுதி செயலாளர்களையும் நகர செயலாளர்களையும் இங்கே இறக்கி விட்டுருக்கிறாரு. நாட்டையே பாதுகாக்கணும் இந்த மாதிரி ஆட்கள்கிட்ட இருந்து அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் தளபதி அவர்களை பாதுகாக்கிறது இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு தெரியாதா? இவர்களை விட நூறு மடங்கு வீரனாக நிற்பான். இவர்கள் ஆயுதம் ஏந்தி தான் நிற்பாங்க. அவர்கள் ஒவ்வொருத்தரும் தளபதியை மனசுல ஏந்தி, தமிழக மக்களை மனசுல ஏந்தி உண்மையான தைரியத்தோடும் வீரத்தோடும் நிற்கிறதுக்கு இங்கே பல லட்சக்கணக்கான பேர் இருக்கான். அதனால இந்த துப்பாக்கி தோட்டாக்கள் தான் எங்களை காப்பாற்றணும். ஒருபோதும் தவறாக எடை போட்டுறாதீங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஒட்டுமொத்த தமிழக மக்களும் யார் அதிகமாக லவ் பண்றாங்க அப்படின்னு தேர்தலோட முடிவுல நமக்கு தெரிய வந்துடும். நம்ம பொறுத்திருந்து நிறைய விஷயங்களை பார்க்கலாம். நிறைய விஷயங்களை எங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
வாழ்த்துக்கள்.
குமுதம் மற்றும் தமிழ்நாடு மின்சார வாரியம் இணைந்து வழங்கும் சிக்கனமும் பாதுகாப்பும் யூஸ்ஃபுல் டிப்ஸ். மின் நுகர்வோர் சேவை மையம். மின் கட்டணம் தொடர்பான சந்தேகங்கள், இலவச மின் இணைப்பு குறித்த தகவல்கள், பழுதடைந்த மின் கம்பங்கள் அல்லது பில்லர் பாக்ஸ் குறித்த தகவல் தர மின் இணைப்பு பெயர் மாற்றம் குறித்த சந்தேகம், இவை அனைத்திற்கும் ஒன்பது நான்கு ஒன்பது எட்டு ஏழு ஒன்பது நான்கு ஒன்பது எட்டு ஏழு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.